பாரிஸில் உள்நாட்டு வெளிநாட்டு மக்களின் பணப்பைகளை திருடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளமையினால் அவதானமாக இருக்குமாறு பாரிஸ் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பாரிஸின் பல பகுதியில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து மோசடிகள் அதிகளவில் நடைபெற்று வருகின்றன. இதற்கெதிராக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த மோசடிகள் அதிக விலை கொடுக்க நேரிடும் வகையில் காணப்படும் என போலீசார் கூறினர். போலி மனுக்கள், கட்டாய வளையல்கள் மற்றும் போலி சூதாட்டம் போன்றவற்றைகள் தலைநகரில் தீவிரமடைந்துள்ளமையினால் அவதானமாக செயற்படுமாறு உள்நாட்டு வெளிநாட்டு மக்களிடம் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். பாரிஸில் வாழும் வெளிநாட்டவர்கள் மற்றும் புதிதாக அங்கு வரும் சுற்றுலா பயணிகள் இந்த மோசடியாளர்களிடம் மிகவும் இலகுவாக சிக்கி பணத்தை இழப்பதாக தெரிய வந்துள்ளது. வீதியில் சென்று கொண்டிருந்த தம்பதி ஒரு அட்டை துண்டில் 3 கோப்பைகள் மற்றும் ஒரு பந்தை கண்டனர். மறைக்கப்படும் பந்தை கண்டுபிடித்தால் பந்தயத்திற்காக செலுத்திய பணம் இரட்டிப்பாக்குவதாக தம்பதியிடம் நபர் ஒருவர் உறுதியளித்தார். விடயங்கள் மிக விரைவாக நடந்தன. அதனை நம்பிய தம்பதி இறுதியில் 300 யூரோக்களை இழந்துள்ளனர். மேலும் வலுக்கட்டாயமாக வளையல்களை கட்டும் நபர்களிடம் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் காரணமில்லாமல் உதவ வரும் நபர்களினால் உங்கள் பணப்பைகள் பறிபோகும் எனவும் போலீசார் எச்சரிக்கைகளை விடுத்துள்ளனர்.